செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Subscribers Sunday. இது வந்து ரெண்டாம் பாகம். இதில் வந்து சப்ஸ்கிரைபர்கள் கேட்ட கேள்விகள் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மிஸ்டர் தமிழரசன்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாரு. லேட்டஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து 2004ஆம் ஆண்டு நிறுவப்பட்டு 2014ஆம் ஆண்டு இணைக்கப்பட்ட ஒரு இந்திய நிறுவனம். விவசாய தொழில்துறையில் பயன்பாட்டிற்கான பரந்த அளவு ஆற்றல் திறன் உள்ள பம்புகள், சூரிய சக்தி பம்பிங், நீரில் மூழ்கக்கூடிய பம்புகள், ஆழமற்ற கிணறு மற்றும் கிடைமட்ட பம்புகள் போன்ற பல மாடல்களில் தயார் பண்ணுறாங்க. 700க்கும் மேற்பட்ட மாடல்களை உற்பத்தி பண்ணுறாங்க. ஆண்டுதோறும் தோராயமாக 20,000த்திலிருந்து 1,59,500 பம்புகள் வரைக்கும் உற்பத்தி செய்யும் திறனை கொண்டிருக்கிறாங்க. அப்போ வந்து நிதிநிலை அறிக்கை பார்க்கலாம். ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்டு 4 வருடமாக சீரான வளர்ச்சி தான் இருக்குது. ரெவன்யூ நிகர வருமானம் வந்து 2023இல் 1.31 கோடி, 2024இல் 1.49 கோடி, 2025இல் 1.81 கோடி. காலாண்டுகளுக்கு பார்த்தா 2024 டிசம்பர் குவார்ட்டரில் 0.24 கோடி, மார்ச்சில் 0.49 கோடி, ஜூன் குவார்ட்டரில் வந்து 0.66 கோடியாக இருக்குது. சீரான வளர்ச்சி தான் அடைஞ்சிருக்கு. மற்றபடி வந்து செயல்பாடுகளின் மூலம் கிடைக்கும் வருவாய் சென்ற ஆண்டு 0.56 கோடி, இந்த ஆண்டு வந்து 10 கோடி. ஸ்டாக் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தோம்னா ப்ரமோட்டர் வந்து 70% ஹோல்டிங் வச்சுருக்கிறாங்க. பொதுமக்கள் வந்து 29% வச்சுருக்கிறாங்க. எஃப்ஐஐ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் வந்து ஹோல்டிங்கே இல்லை. மியூச்சுவல் ஃபண்டும் ஹோல்டிங்கே இல்லாத ரொம்ப வீக்னஸாக இருக்குது. ஜீரோ ஹோல்டிங், அவங்கள்ட்ட ஹோல்டிங்கே இல்லை. அப்புறம் ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 48, லோ வந்து 16, க்ளோசிங் 19.84, பிஇ ரேஷியோ 42, செக்டார் பிஇ 55, book value.